கனவாய் போச்சு.
இளையோருக்கான அரசு வேலை,
இளையோருக்கான அரசு வேலை
கனவாய் போச்சு, கனவாய் போச்சு,
கனவாய் போச்சு, கனவாய் போச்சு.
முறைகேடு பாரு, முறைகேடு பாரு,
முறைகேடு பாரு, முறைகேடு பாரு.
டிஎன்பிஎஸ்சி தொடங்கிய அனைத்து நிலையிலும்,
டிஎன்பிஎஸ்சி தொடங்கிய அனைத்து நிலையிலும்
முறைகேடு பாரு, முறைகேடு பாரு,
முறைகேடு பாரு, முறைகேடு பாரு.
நியமித்திடு, நியமித்திடு,
நியமித்திடு, நியமித்திடு.
டிஎன்பிஎஸ்சி தலைவரை நியமித்திடு,
டிஎன்பிஎஸ்சி தலைவரை நியமித்திடு.
சொன்னீர்களே, சொன்னீர்களே,
சொன்னீர்களே, சொன்னீர்களே.
முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு,
முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு
அரசுறையில் முன்னுரிமை என்று,
அரசு வேலையில் முன்னுரிமை என்று,
அது என்னாச்சு, அது என்னாச்சு,
அது என்னாச்சு, அது என்னாச்சு?
முன்னுரிமை என்னாச்சு,
முன்னுரிமை என்னாச்சு?
சொன்னீர்களே, சொன்னீர்களே,
சொன்னீர்களே, சொன்னீர்களே.
3 லட்சம் இளைஞர்களுக்கு,
3 லட்சம் இளைஞர்களுக்கு
அரசு வேலை என்று சொன்னீர்களே,
அரசு வேலை என்று சொன்னீர்களே,
சொன்னீர்களே, சொன்னீர்களே,
சொன்னீர்களே, சொன்னீர்களே.
3 லட்சம் இளைஞர்களுக்கு,
3 லட்சம் இளைஞர்களுக்கு
அரசு வேலை என்று சொன்னீர்களே,
அரசு வேலை என்று சொன்னீர்களே.
என்னாச்சு, என்னாச்சு,
என்னாச்சு, என்னாச்சு?
அந்த வாக்குறுதி என்னாச்சு,
அந்த வாக்குறுதி என்னாச்சு?
அவர் படிக்கிற, அம்மா படிக்கிறாங்க.
விடியா அரசு விளம்பர அரசு,
விடியா அரசு விளம்பர அரசு,
விடியா அரசு விளம்பர அரசு,
விடியா அரசு விளம்பர அரசு.
விடியலையே, விடியலையே,
விடியலையே, விடியலையே,
விடியலையே, விடியலையே,
விடியலையே, விடியலையே.
நிர்வாக சீர்கேடுகளால்,
நிர்வாக சீர்கேடுகளால் தமிழ்நாடு விடியலையே.
தமிழ்நாடு விடியலையே, நிர்வாக சீர்கேடுகளால், தமிழ்நாடு விடியலையே, விளையாடாதே, விளையாடாதே,
நிர்வாக சீர்கேடுகளால் தமிழ்நாடு விடியலையே. விளையாடாதே, விளையாடாதே,
விளையாடாதே, விளையாடாதே,
விளையாடாதே, விளையாடாதே.
தமிழக இளைஞர்களின் எதிர்காலத்தோடு,
தமிழக இளைஞர்களின் எதிர்காலத்தோடு,
தமிழர்களின் இளைஞர்களின் எதிர்காலத்தோடு,
தமிழக இளைஞர்களின் எதிர்காலத்தோடு
விளையாடாதே, விளையாடாதே, அவலம் பாரு, அவலம் பாரு,
விளையாடாதே, விளையாடாதே. அவலம் பாரு, அவலம் பாரு.
திமுக அரசின் அவலம் பாரு,
திமுக அரசின் அவலம் பாரு.
அழிக்காதே, அழிக்காதே,
அழிக்காதே, அழிக்காதே.
இளைஞர்களின் எதிர்காலத்தை,
இளைஞர்களின் எதிர்காலத்தை
அழிக்காதே, அழிக்காதே,
அழிக்காதே, அழிக்காதே.
தலைவிரித்தாடுது, தலைவிரித்தாடுது,
தலைவிரித்தாடுது, தலைவிரித்தாடுது,
தலைவிரித்தாடுது, தலைவிரித்தாடுது,
தலைவிரித்தாடுது, தலைவிரித்தாடுது.
போதை கலாச்சாரம், போதை கலாச்சாரம், தலைவிரித்தாடுது, தலைவிரித்தாடுது,
போதை கலாச்சாரம், போதை கலாச்சாரம். தலைவிரித்தாடுது,
தெரியலையா? தெரியலையா?
தெரியலையா? தெரியலையா?
தெரியலையா? தெரியலையா?
தெரியலையா? தெரியலையா?
திமுகவில் இருந்த போதைப் பொருள் கடத்தல் மன்னனை,
இறுதியாக இருந்த போதை கடத்தல் மன்னனை,
போதைப் பொருள் கடத்தல் மன்னனை தெரியலையா?
போதை பொருள் கடத்தல் மன்னனை
தெரியலையா?
தெரியலையா? ஆதரிக்காதே, ஆதரிக்காதே,
ஆதரிக்காதே, ஆதரிக்காதே,
ஆதரிக்காதே, ஆதரிக்காதே,
ஆதரிக்காதே, ஆதரிக்காதே.
போதை பொருள் நடமாட்டத்தை ஆதரிக்காதே,
போதைப் பொருள் நடமாட்டத்தை ஆதரிக்காதே.
போதை பொருள் நடமாட்டத்தை ஆதரிக்காதே.
போதைப் பொருள் நடமாட்டத்தை ஆதரிக்காதே.
நாசமாகுது, நாசமாகுது,
நாசமாகுது, நாசமாகுது.
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு நாசமாகிறது.
தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு நாசமாகுது.
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு நாசமாகிறது.
தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு நாசமாகுது.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வாக்குறுதிகளை நிறைவேற்றாத திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
வாக்குறுதிகளை நிறைவேற்றாத திமுக அரசை கண்டிக்கிறோம்.
வாக்குறுதிகளை நிறைவேற்றாத திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
வாக்குறுதிகளை நிறைவேற்றாத திமுக அரசை கண்டிக்கிறோம்.
பாடம் புகட்டுவோம், பாடம் புகட்டுவோம்,
பாடம் புகட்டுவோம், பாடம் புகட்டுவோம்,
பாடம் புகட்டுவோம், பாடம் புகட்டுவோம்.
பாடம் புகட்டுவோம், பாடம் புகட்டுவோம்.
மக்கள் விரோத திமுக அரசுக்கு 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 பாடம் புகட்டுவோம்.
அகற்றிடுவோம், அகற்றிடுவோம்,
அகற்றிடுவோம், அகற்றிடுவோம்,
அகற்றிடுவோம், அகற்றிடுவோம்,
அகற்றிடுவோம், அகற்றிடுவோம்.
திமுகவின் குடும்ப அரசியலை அடியோடு அகற்றிடுவோம்.
திமுக அரசு குடும்ப அரசியலை அடியோடு அகற்றிடுவோம்.
திமுகவின் குடும்ப அரசியலை அடியோடு அகற்றிடுவோம்.
திமுக அரசின் கொடியர்களை அகற்றிடுவோம்.
அமைத்திடுவோம், அமைத்திடுவோம்,
அமைத்திடுவோம், அமைத்திடுவோம்,
அமைத்திடுவோம், அமைத்திடுவோம்,
அமைத்திடுவோம், அமைத்திடுவோம்.
அம்மா அவர்களின் உண்மையான நல்லாட்சியை,
அம்மா அவர்களின் உண்மையான நல்லாசியை,
அம்மா அவர்களின் உண்மையான நல்லாட்சியை
அம்மா அவர்களின் உண்மையான நல்லாசியை
தமிழகத்தில் அமைத்திடுவோம், அமைத்திடுவோம்,
தமிழகத்தில் அமைத்திடுவோம், அமைத்திடுவோம்.
தமிழகத்தில் அமைத்திடுவோம், அமைத்திடுவோம்.
தமிழகத்தில் அமைத்திடுவோம், அமைத்திடுவோம். நன்றி, நன்றி சொல்லிடுங்க. நன்றி, நன்றி.
நன்றி உரை மலைக்கோட்டை பகுதி செயலாளர் கமருதீன்.
வாங்க,
வந்திருக்கும் கழக அன்பு உறவுகள் அனைவருக்கும், வருகை புரிந்திருக்கும் கழக உறவுகள் அனைவருக்கும் திருச்சி ஒருங்கிணைந்த மாவட்டம் சார்பாக கழக பொதுச் செயலாளர் தலைமையில் திருச்சியில் ஒரு பெரிய மிக பெரும் மாற்றத்தை உருவாக்கிவிடுவோம்.
கொஞ்சம் மறைக்காதீங்க.
நாளைய தமிழகம் மக்கள் செல்வர் கையில் என்பதை நாம் அனைவரும் உறுதிமொழி ஏற்போம்.
நமது கழகத்தை மீட்க வந்த எங்கள் காவலனே, அம்மா உருவை கொடியில் ஏந்தி இயக்கம் கண்ட திராவிட பூமகனே, அம்மாவுக்காக தன் வாழ்வை துறந்த தியாகத்தலைவி சின்னம்மா வழியில் அம்மாவுக்காக தன் வாழ்வை துறந்த தியாகத்தலைவி.